என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு இரண்டு பேரின் பெயரைச் சொல்கின்றேன். இவர்கள் இரண்டு பேர்தான் உன்னோடு கடைசி வரை வரக்கூடிய நிரந்தரமான உறவு. உன் அப்பன் கருப்பண்ண சாமி சொல்வதை அலட்சியம் செய்துவிட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நிரந்தரமான உறவு எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டு அலையாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமான உறவுகளை காண்பித்து கொடுக்காமல் உன்னை வேதனைப்பட வைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று உன்னாலேயே கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற வேலைகள் அதை போன்றது. யார் யார் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நீ எத்தனையோ சோதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையை வெல்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்கென்று உறவுகள் நிரந்தரமாக இருக்கும் பொழுது அதை பற்றி கொண்டு நீ நிச்சயமாக மேலே ஏறி வந்து விடுவாய். ஆனால் இந்த உலகத்தில் நமக்கென்று யாரேனும் ஒருவர் இருக்கிறாரா என்று நினைத்து பார்த்தால் சந்தேகம்தான். யாரேனும் ஒருவர் நமக்காக இருக்கிறார் என்பதே பெருமைதானே. அப்படித்தான் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நிரந்தரமான உறவினை அடையாளம் காண்பித்து கொடுக்க உன் அப்பன் கருப்பன் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதாக நினைக்கலாம். ஆனால் இவையெல்லாம் உனக்கு சாதகமாக நடக்கிறது. என் பிள்ளையே, நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதாக நீ நினைக்கலாம். ஆனால் இவையெல்லாம் உனக்கு எதிராக நடக்கவில்லை. உனக்கு சாதகமான முடிவு கொடுப்பதற்காக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் நடந்தவுடன் வேதனைப்படாமல், நடக்கிறதே என்றும் வருத்தப்படாமல், அத்தனைக்கும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து கொண்டு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, எந்த நிலையில் உனக்கான வாழ்க்கை எப்படி நடக்கப் போகிறது, நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்பதை பற்றி நீதான் சிந்தித்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ ஒரு நாள் உணர்ந்து கொள்வாய். எந்த உறவு நிரந்தரம், எந்த உறவு போலி என்பதனை நீ அப்பொழுதுதான் தெரிந்து கொள்வாய்.
ஏறக்குறைய உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை போலி உறவுகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில நிரந்தரமான உறவுகளையும் மட்டும்தான் நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற நிரந்தரமான உறவு என்னவென்று தெரியாமல்தான் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் வரும்பொழுது நிச்சயமாக உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன் அப்பன் கருப்பண்ணசாமி எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் உனக்காக உடனிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுக்கத்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பது தெரிந்துவிட்டால் நீ யாரையும் தேடிக்கொண்டிருக்க மாட்டாய். நல்லபடியாக பேசுகின்றார்கள், அன்பாக நடந்து கொள்கின்றார்கள், அப்படியானால் இவர்கள்தான் நிரந்தரமான உறவாக இருக்குமோ என்று யாரிடத்திலும் சென்று என் பிள்ளையே நீ ஏமாந்து விட மாட்டாய். அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு என்னதான் நடக்கப் போகின்றதோ என்கின்ற கவலை எனக்கும் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை நம்மை எதை நோக்கி அழைத்து கொண்டு செல்கின்றதோ என்ற பயம் உன்னிடத்தில் அதிகமாகத்தான் காணப்படுகிறது. எங்கே தொடங்கியது, எங்கே முடியப் போகிறதோ என்ற எண்ணத்தோடு என் பிள்ளையே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நிலையில் இருந்து நீ நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இனி நிச்சயமாக வெளிச்சத்திற்கு வர வேண்டும். உண்மைகள் மட்டுமே இனி உன்னோடு நிலைத்து நிற்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்துப்பார். இந்த மனிதர்களோடு இவ்வாழ்க்கையில் பிறந்த உறவுகள், உன்னை பெற்றவர்கள், உன்னோடு வாழக்கூடியவர்கள் எத்தனையோ பேரிடம் நீ நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்றாய். இவர்களில் யார் இந்த கருப்பன் சொல்லக்கூடிய அந்த உறவாக இருக்கும் என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, எல்லாராலும் ஏதோ ஒரு வகையில் நீ கஷ்டங்களை அனுபவித்து இருக்கின்றாய். ஏதோ ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகள் உன்னை சுற்றி வந்திருக்கின்றது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியானதை கொடுக்கவில்லை. எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை உன் கைகளிலே தரவில்லை. என்ன நடக்கின்றது என்பதனை அறிந்து கொள்ள முடிக்கும் முன்பே இந்த உறவுகள் எல்லாம் உன்னை சுற்றி உனக்கு அத்தனை பெரிய கெடுதல்களை செய்தார்கள்.
எதிர்பார்க்காத இடத்திலிருந்து எல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வந்தது. உடன் பிறந்த உறவுகள் சில நேரங்களில் புரிந்து கொள்ளாமல் உன்னிடத்திலே கோபம் கொண்டார்கள். உடன்படாமல் போகின்ற சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். உடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவுகளும் சரியான புரிதலின்மையால் கோபத்தை உன் மீது காட்டினார்கள். வெறுப்பை உன் மீது உமிழ்ந்தார்கள். ஏன் உன்னை பெற்றவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ளாமல் தான் ஒரு சில சமயங்களில் நடந்து கொண்டார்கள். உன்னுடைய உணர்வுகளுக்கு இங்கு மதிப்பு கொடுக்க யாருமே இல்லை. இந்த நிலையில்தான் என் பிள்ளையே இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லது எப்பொழுது நடக்கும் என்ற எண்ணம் உன் மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றதல்லவா? இந்த எண்ணத்தை உனக்கு நிச்சயமாக நிலைநாட்ட வேண்டும் என்ற முடிவோடு உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். நல்ல நேரம் என்பது உனக்கு எப்பொழுது எந்த உறவினால் என்ன கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை யாரும் காயப்படுத்தக்கூடாது. அந்த உறவு நீ தவறு செய்தாலும் அதை சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர உன்னை வெறுக்கக்கூடாது. நீ நல்லது செய்தால் உன்னை பாராட்ட வேண்டுமே தவிர உன்னை குறை கூறக்கூடாது. என் பிள்ளையே, நீ தவறு செய்யும் பொழுது உன்னோடு சேர்ந்து கொண்டு நீ செய்கின்ற தவறை ஊக்கப்படுத்துகின்ற உறவானது எப்பொழுதுமே நல்ல உறவாக இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு வேதனையை கொடுக்காது. நான் சொல்கின்ற இந்த உறவு யார் என்பதை தெரிந்து கொண்டால் இனி எதற்காகவும் நீ வருந்த மாட்டாய். என் பிள்ளையே, உன்னோடு இருக்கின்ற இந்த நிரந்தரமான உறவு யார் தெரியுமா? என் பிள்ளையே, ஒன்று உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய ஆன்மா, இரண்டாவது இந்த கருப்பண்ண சாமி. என் பிள்ளையே, இந்த ரெண்டு மட்டும்தான் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தாது. உனக்குள் இருக்கின்ற ஆன்மாவிற்கு உன்னை நன்றாக புரியும். உன் மனது என்னவென்று அதற்கு தெரியும். உன்னை புரிந்து கொண்டு நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக வழிநடத்தும். அதனால் இது உன்னோடு கடைசி வரை வரக்கூடிய ஒரு நிரந்தரமான உறவு. எப்பொழுது உன் உயிர் பிரிகின்றதோ அப்பொழுதுதான் அதுவும் உன்னை விட்டு பிரிந்து செல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி கடைசி வரை உன்னோடு இருந்து உன்னுடைய நிரந்தரமான மகிழ்ச்சிக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனை செயல்களையும் உடனிருந்து செய்து முடிக்கக்கூடியவன்.
கருப்பண்ணசாமி என்றால் என்னை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டாம், தெய்வங்களை எல்லாம் மொத்தமாக சேர்த்து கொள்ள வேண்டும். அத்தனை தெய்வங்களும் உன்னோடு நிரந்தரமாக வரக்கூடிய உறவுதான். என் பிள்ளையே, இறைவன் எப்பொழுதுமே தன் பிள்ளைகளை கைவிடுவது கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை காப்பாற்றாமல் விட்டுவிடுவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உனக்கு நன்மையாகத்தான் முடியும். இந்த உறவுகள் மட்டும் உன் நினைவில் இருக்க வேண்டும். மற்றவற்றையெல்லாம் நினைக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள்தான் வரும் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை வந்தாலும் சரி என் பிள்ளையே, இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களிலும் மற்றவர்களின் மனநிலையை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் எல்லாம் நம் வாழ்க்கையில் வந்து செல்கின்ற ஒரு உறவுகள்தான் என்பதை புரிந்து கொள். அவர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்காது. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து தான் உனக்கு நன்மைகளோ உதவிகளோ செய்யக்கூடியவர்கள். ஆனால் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதவன். உன்னுடைய மனதிற்கு புரியும் என்றால் இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை வேதனைப்பட மாட்டாய். எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ மனதிற்குள் கஷ்டங்களை அனுபவிக்க மாட்டாய். நடக்கின்ற எல்லா நன்மைகளும் இனிமேல் உனக்காக என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைத்து விடுவாய். என் தங்கமே, கருப்பனின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு செல், எல்லாம் நல்லதே நடக்கும்.